சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி கைகாலே வந்தாளா,
பண்ணிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு கையால வந்தாளா,
அதானை பார்க்க அசந்து போகி நின்றாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேற்ற கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் கண்ணால ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான்.
டேய், என்ன கலரு?
லேசா அந்த வெள்ளை கட்டு
தேவைப்படுறதுதான் இந்த கிட்டில.
அந்த வணக்கம்.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் தானே கொல்லங்குடி தன்ராஜ்?
உங்க பேர் தானே உங்க பேர் தானே ராதாசெல்வி.
என்ன வசனம், என்ன வசனம் அள்ளிட்டீங்க. ஆமாங்க,
நீங்க உள்ள வந்தவொடனே செத்துட்டேங்க.
எதுக்கு சாக வேண்டியதானே, எதுக்கு இந்த உயிரோட இருக்கிற?
உன்னை மட்டும் நிறைய பேர் சாகும்போது நான் என்ன எதுக்கு சாகணும்?
ஏக்கா என்ன
என்ன மாத்திரம் என்ன பத்தாங்க
அவளை வைக்கையா?
வெக்கலாம் இல்லைங்க.
சார்? சொல்லுங்க சார், நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கம்மா, நல்லா நல்லா இருக்கீங்க.
உங்களை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. உங்களை சந்திக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருந்தேன்.
உங்களை சந்திக்கணுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களை சந்திச்சுட்டேன் நானு. எங்கிட்ட இருக்கிறீங்க நீங்க?
நீங்க எங்க எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் இதையும் பிடிச்சிட்டு இருக்கிறேன், உள்ள இடத்துல சரியா இருக்கிறேன்.
நானும் சரியா தாங்க இருக்கேன்.
ஐயா நம்ம பெரியவர
ஆமா,
எப்படி பேசுறீங்க?
எப்படி
உங்க பேச்ச கண்டோம்னா பச்சை மிளகாய் வாங்கி அரைச்சி என் இதுல இருக்கு.
உங்க வாய பார்க்கும் போது இதை பார்த்த மாதிரியே இருக்குங்க.
வாய பார்க்காதீங்க, காக்கில விட்டு தள்ளி பாருங்க.
உன்கிட்ட இதை பார்த்தாலும் புழு புழுன்னு இருக்கு.
நீ பெரிய நீ பெரிய மன்மத குஞ்சு முதல்ல ஏண்டா பீத்த பாயில நீ வச்ச ஆம்பளை ஆம்பளை பொம்பளைக்கு மேலே வந்து பேசுற.
முகரைய பாரு, முகரைய வாடி பீத்தச்சிருக்கு. பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு. ஆம்பளைக்கு மரியாதை கொடு. சட்டத்துக்கு பேசாத.
நீ ஓ தவறாக பேசாத, இடுப்பத்தை அறுத்துட்டு போயிடுவேன்.
அடிச்சு தொங்க விட்டு போயிருவேன். தொங்க அறுத்து வாய் வச்சுக்கிட்டு என்ன மனசுல நான் வச்சுக்கிட்டு பீத்தச்சிருக்கு.
என்ன மாத்திர ஏன் வேலை எடுத்த? நாகரிகமே பேச முதல்ல, நாகரிகமே பேசுற.
அதிகமா நீ நாகரிகமா பேசு.
நாக்கு அறுத்து போய் பேசாத பொம்பளை வேணாங்கிற.
நாகரிகமா பேசுற வாயில வந்து கிண்டி விடுவேன். கிண்டி அதிகமா பேசுற பொம்பளை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் வந்துறாங்க.
பேசாத பொம்பளை வேணாங்கிற. அவன்கிட்ட பேசாத முதல்ல. என்ன மாத்திர பேசாத சொல்ற?
உன்னைய பார்க்கும் போது புழு புழு இருக்கு.
உன்னை பார்க்கவே புழுக்க போற.
வாட பீத்தச்சிருக்கு.
போன பீத்த போற.
முகரைய பாரு, முகரைய.
போன மோய போற.
போனே இருக்க வீடு இல்லாதவ, போனே உடுத்த துணி இல்லாதவ, அடி போட்டு ஏத்து விடுறவ, அடி காயத்துக்கு காய்ச்சி போறவ, அடி பக்கத்துல கக்கலாதவ, அடி முள்ளு காத்து முள்ளு இருப்பவ.
மோய பேசாத. தனியாருக்கு பஞ்ச வேலை. தோட்டத்துக்கு தோட்டம் வேலை. இதுக்கு ஏன் வேலை? சொல்ல வரியா?
இங்க வாங்க. அவ கடைசியா கேட்ட கேள்வி உனக்கு தெரியுமா? இப்ப வந்து நீ கைய கொடுக்குறீங்க, அவங்க தூமிய குடிக்குன்னு கேட்டாலே அதுக்கு கையை கொடுக்குறியா?
ஆமா, தண்ணி வந்துருச்சு இருக்குது, அதனால மைக் எடுத்து குடிச்சு வச்சோம்னா சரியா போயிடும்.
ஓ, எனக்கு காக்கா வளர்ப்பு, அதனால அந்த கம்பியை பிடிச்சுக்கிற சொல்றேன்.
வாங்க சார், சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. சில நேரத்தில் பேசாமல் இருந்து பழகிட்டு இருக்காங்க.
ஏய்,
நான் உனக்கு முக்கியம். நான் அந்த அசிங்க ஆபாசம் எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது.
யாரு நீனா? ஏய்
ஆமா, இதை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்றதை கேளுங்க முதல்ல. இந்த பேச்சு, இந்த சவுடாலு, இந்த சத்தம் போடுறது, வேற யாராவது ஒண்ணும் தெரியாத பிள்ளைங்க வந்து பாருங்க, அவங்கள்ட்ட வச்சு ஓட்டணும். என்ன காம பார்வை பாக்குறீங்க? என்ன என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்களா? என்ன என்ன கேட்டேன்?
என்ன கேட்டேன்? இல்ல கடைசியா ஒரு வார்த்தை கேட்டேன்.
என்ன கேட்டேன் நானு?
கொஞ்சம் உரியத்துக்கு நீங்க கேப்ப
என்ன நான் உரிமையா கேட்கல. என்ன கேட்டேன்டா?
இல்ல, எங்களுக்குள்ள ஆம்பளை இருக்காங்க.
அப்புறம் அவங்களுக்கு தெரியும்ல, சாமி சத்தியமா ராஜசேகர் மண்டையில அடிச்சு சொல்றேன், நான் உன்னை ஒரு வார்த்தை கூட தவறா பேச கிடையாது.
இந்த கோயிலை சுத்தி அவரு சாக அவரு சாக நீ நல்லா இருக்க,
என் மண்டையில அடிக்காத.
நான் ஏதாவது தவறா பேசுனேனா?
நீ நாளையே
நாகரிகமா உட்காந்துருக்காங்க, அப்படிலாம் பேசாதீங்கண்ணே.
பேரு இந்த உலகத்திலேயே உண்மை
என்னண்ணே? ஆ அதை கட் பண்றே, அதை கட் பண்ற. விளம்பரத்தை அதிகமா விடுவேன், கட் பண்ணு, கட் பண்ணிட. நாசமத்து போறவன குண்டி வச்சு கட் பண்றா முதல்ல.
பாரு பாரு எவனாவது இழிச்சாங்க வரையான் பாரு, ஒண்ணு தெரியாத வரையான் பாரு, அவன்கிட்ட விட்டு ஓட்டு, எனக்கிட்ட ஓட்டு, அதை உன் கப்பை கிழிச்சு போய் கிழிச்சு.
ஏடுவட்ட பையனை நல்ல பல்ல பொழந்துகிட்டு எடுப்பேன். என்ன கேட்டேன் நான்? ஆமாங்கண்ணே, ஆமா. அதே மாதிரி ஒண்ணும் தெரியாத வருவா பாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணும். உன் வெத்து ஓட்ட.
என்ன என்ன நீ பொம்பளை?
நீ என்ன ஆம்பளை முதல்ல?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளைக்கு முதல்ல மரியாதை கொடுத்து பேசு.
ஒரு விஷயம் நீ தெரிஞ்சுக்க. பொம்பளை நீங்க முதல்ல மரியாதை கொடுத்து பேசணுங்க.
நீ கேட்ட கேள்விக்கு நான் திருப்பி கேட்டேன்னு வச்சுக்க, அந்த கோயில் உள்ள பத்து பெண்கள் கூட எந்திரிச்சு வீட்டுக்கு வருவாங்க.
என்ன கேட்க போறீங்க? எதுக்குன்னு கேக்குறேன்.
இங்க பாரு, ஆம்பளை என்னைக்குமே பெண்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை படைச்சவன்.
என்ன விட்டு?
நீ நீ ஒரு பெண்ணு, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க அவரு.
ஆமாங்க ஆமாங்க, விட்டு கொடுத்து இருங்க இருங்க.
எதை பேசணுமோ அதை பேசணும். நீ பேச தெரியாம பேசிக்கிட்டு உன் வாயை அப்படி சிக்கிக்கிறாங்க, உன் வாய் கிழிஞ்சு வரும்.
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, விட்டு விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
யாரு? ஆமா ஆமா, ஏன் இருக்காங்க?
ஆண்கள் விட்டு கொடுத்து போறீங்க. எதெல்லாம் விட்டு கொடுத்து போறீங்க? பொம்பளை நாங்க விட்டு கொடுக்கலாம். எதெல்லாம் விட்டு கொடுக்கணுமோ அதெல்லாம் விட்டு கொடுக்கணும். வாங்க புருஷா, ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் வரையும் உக்காந்து இருக்கிறேன் அப்படின்னு விட்டு கொடுக்க முடியுமா?
அப்படி கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இப்ப ஒரு குடும்பத்துல வந்து ஆம்பளை விட்டு கொடுக்குறாங்கன்னா பெண்ணு விட்டு கொடுக்குறாங்க.
என்ன உம் எதுக்குன்னு கேக்குறேன்.
ஆம்பளை விட்டு கொடுக்க ஏன்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆகா பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கேன், மேற்கொண்டு இவ்வளவு தூக்கி போட்டு இதுலயே மிதிச்சோம்னா மேற்கொண்டு பிள்ளை வந்து அப்பா அம்மாவை அடிக்க அப்படின்னு வந்து கட்டிக்கிட்டு ஏறுவாங்களே, போரா சனியா முடிச்ச முண்டை அப்படிங்கிற பெத்த பிள்ளைக்காண்டி தான் நீ பொம்பளை பூரா நீ நட்டமா தூக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க.
ம் ஆமா, பெத்த பிள்ளைக்காண்டி.
இல்லைன்னு வச்சுக்க, உன்னை இதுல மிதிச்சு உனக்கு பீ தள்ளி போயிரும். நீ யாரு யாரு யாரு?
பெத்த புள்ள காரணம் யாரு? நாங்க பொம்பளை புள்ள பெத்தாதானே உனக்கு தகப்பங்கிற பட்டமே.
ஏய் இந்த
நாங்கயா இடுப்பு வலிச்சு ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பத்து மாசம் சுமந்து
யாரு? ஏய் மூத்தம் தெரிக்குது, மூத்தம் தெரிக்குது. அடி சண்டாடி மகளே, அடியே பொழந்து பொழந்து பாருங்க முகரே பாருங்க. மாமா இந்த தமிழ்நாட்டுல நீ வா, கிட்ட வா, கிட்ட வா, அங்கிட்டு மண்டையை சொல்லியாது.
மண்டைய தெரியலண்ணே.
சரி சரி, அதை நீ உனக்கு சொரிஞ்சோட சொல்லுவ. பிள்ளை பக்கிற சக்தி இந்த குளிர்ல உனக்கு தேடுதுடி, தேடத்தாண்டி செய்ய. பிள்ளை பக்கிற சக்தியை மட்டும் இந்த ஆண்டவன் உனக்கு கொடுக்கலன்னு வச்சுக்க, இந்த இந்த தெருவுல ஒரு நாய் இருப்பாரு, அது கூட வந்து உன்னை நக்கி பார்க்காதடி.
இல்லன்னா என்னென்ன பண்ணிருப்பேன்? ஆமாண்ணே, இந்த புள்ள பிறக்கிற சக்தி சொல்லுங்கண்ணே.
ஏய் நான் தெரியாம தான் கேட்கிறேன், பெண்கள் ஊரா நாங்க பிள்ளை பெத்தா, பிள்ளை புள்ள பத்தான் அப்படின்றிய பெண்கள் வர யாரு பிள்ளை வைக்கிறது?
யாரு
பிள்ளை வைக்கிறதுனா என்னன்னு தெரியாம பேசிக்கிட்டு கடி.
என்ன யாரு
முக்கி பக்கிறதுக்கு பேர் தான் பிள்ளை வைக்கிறது. இப்ப யாராவது முக்கிய பிள்ளை வைக்கிறிய? தமிழ்நாட்டுல நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு பூராமே நிறமாச கர்ப்பிணி ஆன உடனே வந்து ஆஸ்பத்திரியில கொண்டு உடனே அறுத்து கழிச்சு ஆபரேஷனே பண்ணி எடுக்கிறான். அதுக்குள்ளேயே நாங்க பிள்ளைய பத்து விட்டான், மயில புடிங்க விட்டான் அப்படின்னு பெரிய நம்ம பீத்த கலைய மாதிரி
ஆபரேஷன் பண்ணி புள்ள பெக்குறாங்க அப்படின்னு எடுத்து உரைத்த மிஸ்டர் கொல்லங்கோய் தன்ராஜ் அவர்களே, நீங்க சொன்னீர்களே யாரு முக்கி புள்ள பெக்குறாங்க?
யாரு நீனு எங்கடி? அடியே இருடி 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 பொழந்துரு. ஐயா இன்னுமே அடுத்த வார்த்தை பேசினா இப்ப குறும்பி தெரிச்சு எல்லாரும் கண்டி பாத்துக்கிறீங்க. இப்ப தூமை பிடிக்கின்றா தூமைன்ற இப்ப சவுடாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கா. போட்டனா செட்டு போல கலந்து வந்து.
எங்க கலடுறா முதல்ல?
ஏய் எதுக்கு நீ எப்ப விடுவேன் தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏய் கலட்டு கைய வச்சு பாடுறா, கைய வச்சு பாடுறா, மக்கா மக்கா கைய வச்சு பாடுறா.
நீ எப்ப விடுவேன் தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க?
சம்சாரம் அது மின்சாரம் சொல்லியிருக்க.
யாரு யாரு
ஒரு வீட்டுல ஒரு லைட் இருக்கு, அது பிரகாசமா எரியக்கூடிய காரணம் யாரு?
யாரு?
மனைவி என்பவர்கள் நாங்க தான்.
அடியே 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 சரி அடியே அடியே ஊர்ல போய் அடி அடியே முண்டை கொல்ல கூடி காரியத்தை சூப்பரா அடி சூப்பரா பொழந்து விடுடா அடக்கால ஓடி இவ்வளவு பொழந்து விட்டுட்டான்.
காஞ்சி காமாட்சி,
மைக் செட் எடுத்து மண்டே பொழந்து மக்களுக்கு ரத்தம் சொட்டு சொட்ட ஓடுமுடி. என்னது ஒரு குடும்பத்துல லைட்டு பிரகாசமா பொழந்துகிட்டு எரியுது யாரு?
நாங்க வாங்க.
நாங்க சுத்த போட்டா தாண்டி சுத்த போட்டா தாண்டி உனக்கு எரியும். ஏய் இது நாடகமா செக்ஸ் பண்ண மாட்டா. எனக்கு முதல்ல தெரிஞ்சுக்க தெரியும். இது நாடகமா இல்ல நேரம் புழு புளி எடுக்கிறாங்க ஆடி எதடியை கொண்டு டேய் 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 சனியை பிடிச்சோட சுவிட்சு நீ எதுல கொண்டாந்து கைய வைக்கிற?
போடன்னு சொல்றீங்களே, சுச்சிங்கிறது யாருன்னு நீங்க, லைட்டுங்கிறது யாருன்னு நாங்க.
நீ நான் போட்டா தானே நீ பிரகாசம் அடிவ.
எங்கன்னு இங்க போடுற போடுற இடத்த விட்டு விட்டு வேற இடத்துல போட்டுக்கிட்டு லைட்டு அங்கெல்லாம் எரியுது, இங்க கருங்கும்னு கிடக்கு.
நீ பூரா ஊர்ல ஓட்டனா நான் உன்னைய வந்து எங்கிட்டு போடுறது? அப்படியே
பேச தெரியாத வரவா பாரு, அவர்கிட்ட வச்சு ஓட்டுவோம், வெத்து ஓட்டல.
உன் பேச்செல்லாம் எனக்கு புரிய மாட்டே.
எப்பாட்டியா முதல்ல அடக்கி ஆளுன்னு நினைக்காத தன்ராஜ்.
நிப்பாட்டு.
ஏய் உருட்டாத.
ஒரு விஷயம் தெரியும், ஒரே இதுல உன்னைய உட்கார வச்சு ஒண்ணு கடிக்க வச்சு விடுவேன்.
என்ன யாரு ஒண்ணுக்கு எப்படி ஒண்ணுக்கு எப்படி அடிப்பா?
பாப்பமா பாப்பமா பாப்பா ஐயா நின்றுட்டு அடிக்கிற எனக்கே இவ்வளவு ரப்பு இருக்கும்போது உனக்கு உட்காந்துக்கிட்டு அடிக்கிற உனக்கு இவ்வளவு ரப்பாக்கு.
ஒண்ணுக்கு எப்படி அடிப்பா? ஒண்ணுக்கு எப்படி அடிப்பா? என்ன பத்தா எழவு, அது என்ன பத்தா ராசா, என் அறிவு கண்ணை திறந்துட்டு என் கொண்டாங்குடி தன்ராசு. அண்ணா சொன்னாரு, நின்னுகிட்ட அடிக்கிற ஆம்பளை தெனாவிட்டு இருக்கும் போது உட்காந்துக்கிட்டு புழுக்க புழுக்க அடிக்கிற பொம்பளை உனக்கு தெனாவிட்டு கண்ணு. ஏன் பயல என்ன மாதிரி துணியை பிடிச்சு நடக்கலடா? நீ
இந்த உனக்கு கெட்ட வார்த்தை பேசுறதுக்காண்டி அன்பளிப்பு வந்துருக்கு போ. இன்னும் கூட நாலு வார்த்தை பேசு.
பேச்சு வேணும்.
ஐஸ்கார மாமா கொடுப்பாரு. எங்க ஐஸ்கார மாமா எங்கயா?
ஆமா,
அங்கிட்டு போயிட்டாரா?
என் பேச்சு திறமையை பாராட்டி, என் பிகரை பாராட்டி, என் நடனத்தை பாராட்டி தங்கம் ஆடியோஸ் கே பி தாழைப்பட்டி உரிமையாளர் பொன் சக்திவேல் அவர்கள் ஐம்பது ரூபாய் நன்மை பெற்றார்கள்.
யாரு இந்த புளுத்த வச்ச பாரு. ஆஹா,
அன்பை பெற்ற அன்பு மாமா அவர்களுக்கு எங்கள் நன்றி தெரிவித்தது.
மைச்செட்டு நீ டாப்ல விடும்டா.
ஏட்டா ஆமா ஓடும்ல.
தங்க மைச்செட்டு டாப்ல விடும். அவர் காசை கொண்டு எதுக்குள்ள அடி தள்ளுற? நாட்டம் முடிச்ச வச்சிருக்கி கம்பூட்டுல போய் தள்ளுற.
ஆ சரி.
கவிச்சு அடிச்சவளே வாயை பாரு, பண்ணி சூத்து இருக்கு பாரு.
ஐயா அப்பா வாயை ஏன் பாக்குற? எதுக்குடா வாயை பாக்குற?
தெரியாம தான் கேக்குறேன், நீ எதை தாண்டி காட்ட வந்திருக்க?
சொல்லுங்க மாமா. கட்டி புடுறா முதல்ல, கட்டி புடுறா, கட்டி புடுறா, ஏர்ம மாட்டு பேர கட்டி புடுறா.
எதுக்கு எனக்கு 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 சங்கத்துல எனக்கு சங்கத்துல ஐம்பதாயிரம்.
அஞ்சு மணி வரையும் கட்டி பிடிப்ப, ஆறு மணிக்கு பேக்க தூக்கிட்டு கொல்லங்குடி கிளம்பி ஓடிடுவேன்.
ம் ஆ
ஒரு நாள் வச்சு குடும்ப நடத்த உனக்கு வக்கு இல்ல, வகை இல்ல.
ஆ எதுக்கு?
பொம்பளை கிட்ட கீழே போடு கீழே போடு கீழே போடு பேசிக்கிட்டு கிடக்குறேன்.
ஏய் சத்தியமா சொல்லிட்டு கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல பண்ணிக்கு நாலு பன்னிக்குட்டியை கொண்டு போய் கூட குடும்பம் நடத்த வேண்டி உன்னை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்த வச்சுக்க.
வேட்டா முதல்ல பேசா பாரு. ஆமாங்க, குடும்ப குத்து விளக்கு நான் தான்.
அடே அப்பா, அடியே அடியே, நீ குத்துற குத்து எல்லா சங்கத்திலையும் கேட்கறாங்க, நீ குத்துற குத்து போற.
குடும்ப குத்து விளக்கு காலத்துக்கு வச்சா கலக்கல அடிக்கும்டா. நாகரிகமா பேசுங்களேன்.
இங்க வாடி.
அசிங்க ஆபாசம் எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஆமா ஆமா, நான் தான் பிரச்சனை அப்பனா பேசுறேன்.
அவ நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்
பெண்கள்ட்ட எப்படி பேசணுமோ அப்படி நகைச்சுவையா பேசணும்.
சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும் இருக்கட்டும், குழந்து விடுவேன்.
கோவப்படாதீங்க. உங்களுக்கு நெஞ்சு வலி குஞ்சு வலி எல்லாமே வரும். சரி
மறுபடியும் நீ ஐம்பதாயிரம் அன்பளிப்புக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இந்த வசனத்தை பேசிக்கிட்டு இருக்க. யாரும் ஒரு பிள்ளை கொடுக்க கூடாது.
சரிங்க,
அவனுக்கு நெஞ்சு வலி குஞ்சு வலி இருக்க. நான் சொல்றேன், உனக்கு எனக்கு சொத்து தகராறு
சொல்லுங்க. இல்ல இல்ல வாக்கிய அரப்பு சண்டையா?
இல்ல குடுக்கல் வாங்கலாம்
இல்ல எந்த பிரச்சனையும் இல்லையே. வட்டிக்கு எதுவும் கொடுத்துருக்கியா?
இல்ல நீ நீங்க பொண்டாட்டியா?
இல்ல நீ என் கள்ள புருஷனா? இல்ல உன் அப்பாட்டியா நானு? என்ன மாமா முத்தம் முத்த போறீங்களா? வேற என்ன பண்ண போறீங்க? கட்டி பிடிக்க போறீங்களா? செய்யுங்க மாமா, செய்யுங்க மாமா.
பொம்பளைனா இப்படி பொம்பளைனா இப்படி லேசா தொடும்போது கூசணும். உனக்கு கூச்சம் எடுத்தாத்தான் எனக்கு அந்த மூடு வரும்.
கூச்சம் எடுத்தாக்கா மூடு வருமா?
உன்னை
முப்பத்தஞ்சு வருஷமா தொட்டுக்கிட்டா இருக்கிற ஒரு கூச்சமே வர மாட்டேங்குது. என்ன பண்றது நானு?
டிக்கெட்டுக்கு தான் அன்பளிப்பு வரும்.
என்ன காசை வாங்க நான் பண்ற பாடு.
கொளிஞ்சிவாடியை சேர்ந்த ராமனானே, ராமரா, கொளிஞ்சிவாடியை சேர்ந்த ராமர் அன்பு அண்ணன் அவர்கள் எனக்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு பெருமித்துள்ளார்கள். கொளிஞ்சிவாடியை சேர்ந்த அன்பு ராமர் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
எதுக்கு அன்பளிப்பு? எதுக்கு அன்பளிப்பு? கை கொண்டாடிக்க கடன் சொல்றவன் பத்து ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
அப்படி ஏய் நீ நீ டேய் ஏய் ஏன் அன்பளிப்பு கொடுத்தா அதை கேளு.
உங்களுக்கு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு, ஐம்பது ரூபாய் எதுக்கு கேட்டேன்?
நீ பேசணும் கொடுத்த கொடுத்த பேச்செல்லாம் தேங்கிக்கிட்டு நான் நின்றேன் பாரு. இந்த மனுஷனுக்கிட்ட
என்ன பிளான் பேசுறீங்க மாமா? உங்களை சந்திக்கணும் எவ்வளவு ஆர்வத்தோட வந்திருக்கேன்.
எனக்கு தெரியும்.
அப்புறம் இப்படி அசிங்கப்படுத்தலாமே?
இந்த நான் செய்யடா செய்யடா அமுக்குடா அமுக்குடான்றல தெரியும்.
சொல்லுங்க. நான் யாரையும் அமுக்க சொல்ல, நானே அமுக்கிடுவேன்.
நீ எல்லாமே பண்ணுவ, ஏ டு இசட் வரைக்கும் நீ பண்ணுவ.
சரி சரி சரிங்க மாமா.
நீ எனக்கு தெரியும். உன்னை தொடும் போது
வேற எதுவும் எதிர்பார்க்குறீங்களா?
சரி, என்ன தொழில் பண்ண?
அந்த பாவடையை விட்டுவாங்க.
சரி, நீ அமுத்துட்டு அம்மனை குண்டியா போனா யார் நீ பாக்குறது?
சரிங்க, சரி சரி.
நாய் கூட அக்காது.
அதான் நீங்க நக்கிறீங்களா மாமா?
இருக்கட்டும் இருக்கட்டும், என்னை நக்க சொல்லுவ, அப்புறம் என்ன பண்ண சொல்லுவ?
சொல்லுங்க. ஆ, இந்த இடத்துல மாம்பழம் பண்றேங்க மாமா.
சரி, நீ என்ன தொழில் பண்ற? இதுவா?
இது இல்லைங்க மாமா, இது கொமட்டிக்கா. அங்கிட்டு போங்க, ஏறிக்கிட்டு இங்க வருவேன். மாம்பழம் கூடைக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்கேன். ராஜசேகர் காண்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி, அது உன் மாமா.
ஆ இருக்கட்டும். வேலை குண்டி வத்தி மொப்ப மாமன் இதெல்லாம் வெளியில போட்ட உன் குஞ்சம் நறுக்கிருவேன்.
சரி அது இங்க வாடி, இங்க நான் சொல்றேன் கேளு.
வெளியில வரவே கூடாது அந்த சீனெல்லாம். சொல்லுங்க மாமா.
உன் மாம்பழம் இன்னைக்கு ஒரு டிஃபரெண்டா இருக்கே, எப்படி வானத்தை டங்கின்னு பார்த்தது மாதிரி இருக்கே.
அந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
எதனாலும் ஓப்பனா திறந்து பேசுறேங்க மாமா.
சரி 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 சரி, தெரியும் தெரியும் தெரியும்.
மறைச்சு என்ன வாழ போறோம்? பத்து பேர் இதுக்குள்ள சுருட்டி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, இதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு சுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா, ஆஹ் டப்புன்னு திறந்து விட்டேனா
பொண்ண மாதிரி ஆளுகெல்லாம் புத்துக்கிட்டு பாப்பாங்க. அதனாலதாங்க மாமா.
சரி, அதற்கிட்ட உன் மாம்பழம் நல்லா டெம்பரா இருக்குமா இல்ல கொல கொலன்னு இருக்கும்?
ஆமா, ஆஹ் அதை பாருங்க மாமா, நீங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
உன் மாம்பழத்துல காம்பு இருக்கா?
இருக்குல்ல,
திருக்குனா பால் வருதா?
எங்க திருவுங்க பாப்போம். திரும்பி இப்படி நீ ஐம்பதாயிரம் ரூபாய் அவதாரம் கட்டணும்.
கொளிஞ்சியோடியை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் எனக்காக நூத்தி ஒன்றும் இங்கே மிருதங்கவாசி அன்பு தம்பி விக்னேஸ்வரர் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக இருக்கிறார்கள். அன்பில் பணியை பாராட்டிய அண்ணா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்கள் எனது கலைக்குழு சார் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
அன்னார் அவர்களுக்கு எங்களுடைய இசைக்குழுவின் சார்பாக, கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
இங்க என்ன தொழில் பண்ற? வியாபாரத்தை சொல்லு பாப்பா.
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நானும் வியாபாரம் பார்த்தேன், பூரா பலத்து போச்சு.
ஆ, நானும் பழங்களை பார்த்துட்டேன்.
உனக்கு உனக்கு எனக்கு போச்சு.
இந்த மாசத்துல எல்லா பழமும் பறக்கிற பழம் தான்.
பறக்கிற பழம் போட்டியா?
ஆமா, போட்டியா போட்டியா?
நெசந்தானா? காலைல எப்படி மதுரைக்கு போய் அப்படியே புதுக்கோட்டை வழியா வர்றியா?
ஏன் எதுக்கு எந்த வழியா வந்தா உனக்கு என்ன?
நான் இந்த வழியா வந்தேன்டி.
மூடிக்கிட்டு அங்கேயே இரு. நீ எந்த வழியில வந்து அந்த வழியிலே கிளம்பிடு.
பொழந்துருவேன் பொழந்து.
என்ன எதிர்பார்க்காத.
உன்னைய கூட்டிட்டு போய் பத்திரமா நான் விடுறது என் பொறுப்பு.
பத்திரம் பண்ணுவியா பத்திரமா விடுவியா யாருக்கா தெரியும்?
ராமச்செல்வி மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு. ராமச்செல்வி மரத்திலே ஏறி
அதுல நானும் ஏறி
நாங்க நாலு பேரும்.
வாங்கப்பா, வாங்க வாங்க, ஆளாளுக்கு வந்து ஏறுங்க.
எப்ப எல்லாரும் அடியே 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 அம்மாடி முண்டை அடியே அடி நாசமுக்கு போனவ.
பூதியில கிடக்கு வாயா.
டேய், இவன் நல்லா அருவாள் எடுத்தவங்க இதுல கொத்த.
என்னங்க மாமா, அந்த ஆளு எட்ட தண்ணி வார்த்தை கேட்கிறேன். ஏறாத மலை மேல நான் வந்து ஏறனா இது நான் பூதியிலே மாமா கிடக்கு.
ஆமா, நீ பெரிய பாஞ்சாலி, நாங்க எல்லாரும் அஞ்சு பேரும் பஞ்சம் வேண்டவருங்க. உன்னை ஏறினாலும் பொழந்து வரும் அப்படின்னு
என்னடா அத்தை தண்ணி வார்த்தை பேசிட்டேன். அட அட குட்டி வட்டி கட் பண்றா, நல்லா இருக்கா? அடுத்த சீல எடுத்துக்கணும். உன் குஞ்சு கொண்டு கும்பிடுறான் அப்பா. கட் பண்றா. என்னதான் குடிக்கிற?
என்னை கேட்டு அந்த ஆளு கேட்கிறியா? அந்த ஆளு இளைய இதயம் பழகி நான் தாங்கிக்கிறேன். என் இதயம் நல்லா தாங்க. அந்த ஆளு உடம்பு பூரா
சொல்லுங்க மாமா.
அப்போது பார்த்த அப்போது பார்த்த அடையாளம் தெரியவில்லை. அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என் போக தெரியவில்லை, என்னன்னு புரியவில்லை. கண்டுபிடிச்சா?
என்ன மாமா இருந்தா தானே மாமா தண்டுபட.
அதுக்குன்னு நான் என்ன சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்த தண்ணி அடிச்சுட்டேன் அப்படி. அப்போது பார்த்த போட்டு பார்த்ததில்லை, அடையாளம் தெரியவில்லை. மீன் பிடிக்க போன ஆத்துல மீன் மாட்டுக்கு சேர்த்துல மீன் பிடிக்க போற ஆத்துல ஒரு ஆள மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆள மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல, என்ன கை கொடுத்து கொண்டாடுவான்.
ஒரு மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆள மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. குருபாலவுக்கு துணி வட்டணத்தில் சிறைக்கு துணி பக்கத்துல வாடி வீட்டு பக்கத்துல கொடையடுக்கு நேரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
மாமா
பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டிய பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்போ சுட்டு தரப்பா என் தங்கராஜ ஆப்போ.
அப்பன்னு
ஆப்பம்ல வெட்டி புண்ணாக்கு ஆப்பத்தை பாத்திருக்கியா இல்லையா?
எப்படி தொலையாப்பம்
ஏ உனக்கு வேணுமா மைக்கு கட்ட கொடுத்துட்டு போவாளா ஆப்பத்தை?
ஊர்ல கொடுக்கறதுக்கு நான் என்ன மைத்து வந்தேன்? அப்பம் தொலையப்பமா தொலையாத அப்பமா?
கையை விட்டு பாரு தெரியும். போ முண்டாக்கிட்டு பாரு. ஏறிட்டு இங்கே வருவேன் ஆப்பமா ஆப்பமானு ஆச்சு விட்டாலும் நக்கி அப்படியே இது பண்ணிக்குவேன். வா.
அதுக்காண்டி இவளுக்கு போஸ்ட் மரத்தை அப்படி தூக்கிட்டு வர முடியாது.
ஏடா அங்கே.
இவ்வளவு குத்தி சாகிறதுக்கு இந்த மைச்சட்டி கம்பியை குத்தி செத்துடலாம்.
எருத்த வச்சு விடுங்க சுரேஷ் அண்ணா அவன் பேரு.
எதுல
எருத்த வச்சு விடுவேன், கம்பியை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல.
அதோட நீ புழு புழுன்னு வாழ.
எல்லாத்துக்கு எல்லாம் பேசாதீங்க.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
மாமா பட்டு பண்ணு போட்டு
பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு பண்ணு போட்டு
கஞ்சி கொண்டு
நெஞ்சுக்குள்ள நீ வாரியா இந்த பூவு மல்லு வீட்டு பெரிய மாமா ஏத்தி கட்டி.
I love you.
என்னங்க இந்த காதல் பண்றதுக்கு அம்பிட்டு வசனம் பேசுறீங்க.
உன்னை காதல் பண்ண Lesson.
வந்தோடனே காதல் பண்றேன்னு சொல்ல வேண்டியதானே?
வந்தோடனே இன்ட்ரெஸ்ட் இருக்காடா கிட்ட வந்தோடனே சரி வா.
ஏன் உங்க நாடகம் பெருசா இருக்கு? இன்ட்ரெஸ்ட் இருக்கு. சரிங்க மாமா. இல்ல உங்களை கண்டாலே எனக்கு பயமா இருக்கு. நீ ஏதாவது இடக்கு முடக்கம் ஏதாவது பண்ணுவ
ஆமா இப்ப பயமா இருக்குன்ப, அப்புறம் அது சரியில்லை இது சின்னதா இருக்கு மயிரை புடுக்குது அப்படின்ப.
அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேங்க மாமா.
வா
அந்த ஜாக்கெட் அவுக்கா மாமா?
எதடி கொண்டாந்து வாயில வைக்கிறியா லூஸ் முண்டை? ரொம்ப ரொம்ப
என்னங்க மாமா என்ன கோவப்படுறீங்க? என்ன இடிச்சிருச்சாங்க மாமா?
அந்த பாசி கீறிடுச்சு.
சரிங்க.
ராதா
அந்த பாவடை அவுக்கா மாமா?
பாவடை எடுத்தா மூடு வராது எனக்கு.
சரி சரி, அதை கட் பண்றேன்.
இருக்கட்டும். மாசி மாசமான பொண்ணு மாமே உனக்கு தானே
இப்பெல்லாம் நல்லா பண்ணுவேன். இவன் பொண்டாட்டி வந்தோம்னா அமுக்குறி மாதிரி உட்காந்துக்குவேன், ஒத்த வார்த்தை சொல்றது இல்ல. இப்ப மட்டும் ஏறிக்கிட்டு வருவேன், மாத்தி குண்டியை பிடிச்ச அமுக்குவேன், அதை பிடிச்ச அமுக்குவேன்.
குண்டிய இல்லடி புடிச்சு பத்து.
வெட்டி பேர எப்போதும் ஒரே மாதிரி இல்லை. சொல்லுங்க மாமா.
சரி இருக்கட்டும்.
ஆ
நாங்க என்ன முதல் ரூபா நடத்துறோம், நீங்க பின்னாடி மேற்கொண்டு எல்லாரையும் கிளப்பி விட்டு வீட்டுக்கு போய் இருக்கட்டும்.
என்ன மாமா என்னமோ தந்து பட்டுக்கிட்டு கிடக்குது?
அப்புறம் முதல் இல்லவே இல்லை, அப்ப தண்டு விடுதுன்ற
இப்பதானே தெரியுது. சரிங்க மாமா.
பத்தியா உனக்கு தெரியும்.
ஆ பனி நேரத்துல பதத்து போயிருந்துச்சுல.
முதல்ல சுருங்கிருக்கோம்ல.
என்னோட உங்களுக்கு நல்லா பெருசாவே இருக்குங்க மாமா.
அப்படியா? அப்ப நான் பொம்பளை சம்பட்டுருவா உன்னை மாதிரி ஏறாதா என்னை விட்டுட்டு வேற வண்டி போயிருவியா?
ஒண்ணுங்க மாமா. யாரு வேணாம் சொல்லுங்க மாமா. என்ன சொல்ற? இத்தனை வருஷம் தொழில் பண்ணு என் கற்பனையே சந்தேகப்படியானா? அப்படிப்பட்ட ஆளா?
என் வாழ்க்கையை வெறுத்துட்டேன் மாமா. நீங்க கேட்ட கேள்வி என்னால தாங்க முடியல மாமா. இறைவா, ஆண்டவா, காசிநாதா, சத்தானதா,
சரிம்மா. அம்மா அம்மா சந்தேகப்பட்ட தப்பு தான்.
ஏன்னா ஹரிச்சந்திர நாடகமா?
இனிமே சந்தேகப்பட மாட்டேன்.
ஐயையோ,
ஐயோ சந்தேகப்பட மாட்டேன். ஐயோ கண்மையை போய் சந்தேகப்பட்டுட்டேனே, கண்மையை போய் சந்தேகப்பட்டுட்டே வரமாட்டேன் செல்வ. ஐயோ அடி நாற்பத்தி ரெண்டு புருஷனை ஏத்திக்கிட்டு போனவன் ஐம்பது ரூபாய்க்கு ஒட்டு மொத்த மயிறு.
ஏன் மாமா மண்ட மசத்தை தானே பார்த்துருக்கீங்க?
அதை பார்த்தாலும் புழு புழுன்னு இருக்கான். பாடி கிடா உன்னை காதல் பண்றேன்,
காதல் பண்ணி என்னங்க மாமா பண்ண போறீங்க?
மயிரை புடுங்க போறேன்.
சரிங்க மாமா, அதே பண்ணுங்க மாமா.
எப்பேற்பட்ட காதல் என் காதலை சொல்லுகிறேன்.
எப்படிப்பட்ட காதல்? எப்படி அருமையான காதலா சொல்லுங்க மாமா.
புரிஞ்சிருப்பான்.